பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் ஆரம்பமாக எனது இனிய இஸ்லாமிய முகமனை தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையான பெருமக்களே, ஞான முத்துக்கள் எனும் இத்தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற பொன்மொழி அன்னாசு பில்லிபாஸ், மக்கள் ஆடையின் அடிப்படையில் தான். ரொம்ப ஒரு எளிமையான ஒரு சுருக்கமான வார்த்தை, ஆனால் நிறைய அர்த்தங்களை பொதிந்த வார்த்தை. அன்னாசு பில் லிபாஸ், மக்கள் அனைவருமே ஆடையை கொண்டுதான் மதிக்கப்படுகிறார்கள். ஆடை என்பது மிக மிக முக்கியமான விஷயம் மனிதனுடைய வாழ்வுல. தமிழ்ல கூட ஆடை இல்லாதவன் அரை மனிதன் என்று சொல்லுவார்கள். இப்ப ஆடை என்பது ரொம்ப முக்கியம். ஒரு காலத்துல பாத்தீங்க அப்படின்னா காபாவை நிர்வாணமாக சுற்றி வந்தார்கள் மக்கள் எல்லாம். இரவுல பெண்கள் சுற்றி வருவாங்க, பகல்ல ஆண்கள் சுற்றி வருவாங்க. அப்ப அந்த நிலையை அல்லாஹு தஆலா கடுமையாக கண்டித்தான். இந்த ஆடையை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது, யா பனி ஆதம் கத் அன்ஸல்னா அலைக்கும் லிபாஸன் யுவாரி சௌஆத்திக்கும், உங்களுடைய மர்மஸ்தானங்களை மறைக்கக்கூடிய ஆடையை உங்களுக்கு இறக்கி வைத்துள்ளதாக சொல்கிறார். அப்ப நம்முடைய மர்மஸ்தானங்களை மறைப்பதற்கு தான் ஆடை. ரொம்ப முக்கியமான விஷயம் அதுதானே. நம்முடைய அவயங்களை அடுத்தவர்களுக்கு காட்டக்கூடாது, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. அந்த காட்டாமல் இருப்பது மிக முக்கியமான விஷயம். தொழுகைக்கு கூட பார்க்கிறோம், நாம் எதை மறைக்க வேண்டுமோ முழுமையாக மறைக்க வேண்டும். அப்பதான் தொழுகை என்ன செய்யும், முழுமையடையும். இப்ப அந்த ஆடை என்பது சரியான முறையில் இருக்க வேண்டும். அல்லாஹு தஆலா ஆடையை ஒரு பெரிய ஞானத்தை கொடுத்திருக்கான். இன்னைக்கு எத்தனையோ மனிதர்கள் ஆடை இல்லாத மனிதர்களை பார்க்கிறோம். அதாவது ஆடை வாங்குவதற்கு வசதி இல்லாத எத்தனையோ ஏழைகள் இருக்காங்க. சிரமப்பட்டு அவர்கள் ஆடை அணிந்து கொண்டிருக்கிறார்கள். சஹாபாக்களுடைய வரலாறுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, சில சஹாபாக்கள் ஆடைகள் இல்லாமல் மிகவும் வறிய நிலையில இருந்திருக்காங்க. இன்னைக்கு அல்லாஹ்வுடைய கிருபையில நமக்கு ஆடை நிறைய இருக்கு. அல்லாஹ் தஆலா ஆடையை நம்முடைய சகோதரன் நிறைய பேருக்கு கொடுத்திருக்கான். ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா, ஆடை அணிந்தும் நிர்வாணமான நிலையில் இருக்கக்கூடிய மனிதர்களை பாக்குறீங்க. பசங்க எல்லாம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆடைகளை அணிவது மிக ஒரு கேர்லெஸ்ஸா இருக்காங்க. அவங்களுக்கு வந்து எந்த ஆடையை அணியணும் அப்படின்றது தெரிய மாட்டேங்குது. ஆண் ஆடையை பெண்கள் அணிகிறார்கள், பெண்கள் அணியக்கூடிய ஆடைகள் எல்லாம் ஆண்கள் அணியக்கூடிய நிலையில பார்க்கிறோம். அதே போன்று அந்த ஆடை என்பது அழகுக்காக அப்படின்றத விட்டுட்டு இன்னைக்கு அந்த ஆடை என்பது ஆடம்பரத்திற்காக அல்லது அடுத்தவர்களுக்கு காட்டுவதற்காக அப்படின்ற மாதிரிலாம் நிலைமை மாறி போச்சு.
ஒரு காலம் இருந்தது, ஒரு குறிப்பிட்ட ஆடை என்பது குறிப்பிட்ட நிலைக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். ஒரு திருமணத்துக்கு போனோம் அப்படின்னா நல்ல ஆடை அணியணும் இன்னைக்கு இருக்கு. ஆனால் இன்னைக்கு பாத்தீங்கன்னா திருமணத்தில் கூட ஒரு வைபவத்தில் ஒரு ஃபங்க்ஷன்ல கூட பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் அரைகுறை ஆடைகளை அணிந்து கொண்டு வருகிறார்கள். இன்னைக்கு பார்ட்டி அப்படின்னு சொல்றான், ஃபங்க்ஷன் அப்படிங்கிறான். ஆனால் அங்கேயும் பாத்தீங்கன்னா ஆண்களும் பெண்களும், குறிப்பாக பெண்கள் அரைகுறை ஆடை அணிவதுதான் நாகரிகம், கௌரவம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. நீ பாருங்களேன், ஜீன்ஸ் பேண்ட் எடுத்துக்கிட்டா கூட அது வந்து முழுமையா உடம்ப மறைச்சா பரவாயில்ல. இன்னைக்கு கிழிஞ்ச ஜீன்ஸை வாங்கிட்டு வரான் மனுஷன். 3000 ரூபாய் 4000 ரூபாய் காசு கொடுத்து கிழிந்த ஜீன்ஸ். நம்ம வந்து துணி கிழிந்திருந்தால் அது தொழுகை கூடாது. துணி கிழிந்திருந்தால் நம்ம என்ன செய்ய மாட்டோம், உபயோகப்படுத்த மாட்டோம். இன்னைக்கு கிழிந்த ஆடையையே ஃபேஷன் அப்படின்ற பேர்ல போய் கடையில வாங்கக்கூடிய ஒரு மோசமான காலகட்டத்துல இருக்கும். அது அருமையான பெரியோர்களே, ஆடையில் மிக நம்ம கவனம் செலுத்தணும். ஆடை என்பது நம்முடைய உள்ளமையை, நம்முடைய கேரக்டர்ஸை வெளிப்படுத்தக்கூடியது. நம்ம எப்படி ஆடை அணிகிறோமோ அதுதான் நம்முடைய கேரக்டர். எந்த அளவுக்கு மோசமான ஆடையை நம்ம அணிகிறோமோ அது வந்து நம்முடைய கேரக்டர் காட்டும். நாம் வந்து எந்த அளவுக்கு மோசமான எண்ணங்களில், மோசமான நிலைகளில் வாழ்கிறோம் என்பதை காட்டும். ஆகவே ஆடைகளில் மிக கவனமாக இருக்க வேண்டும் என்பதுதான் அன்னாசு பில் லிபாஸ் என்பதனுடைய நோக்கம். ஒரு ஆடையை கொண்டே நம்ம என்ன செய்யலாம், அடையாளப்படுத்திடலாம் இல்லையா? அவ வந்து எந்த நாட்டை சார்ந்தவன் அப்படின்றத பார்க்கலாம். நாட்டுக்கென்று தனி ஆடை உண்டு, சமயத்திற்கென்று தனி ஆடை உண்டு. ஏன் தட்ப வெட்ப நிலை இருக்கு இல்லையா? உதாரணமா அண்டார்டிகால வாழக்கூடியவன் அவன் அணியக்கூடிய ஆடை வேறு, இப்ப நம்முடைய நாட்டுல அணியக்கூடிய ஆடை வேறு. ஆக இந்த ஆடை என்பது மாறிக்கொண்டே இருக்கும். அதனுடைய எப்படி அவனுடைய அந்த சூழ்நிலையை பிரதிபலிக்கிறதோ அதே போன்று அவனுடைய குணநலன்களையும் பிரதிபலிக்கக்கூடியதுதான் இந்த ஆடை. எனவே ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, பொருத்தமான ஆடையை அணியும் போது அழகு இரட்டிப்பாகும். பொருத்தமான ஆடையை நம்ம அணிஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னா அது நம்மை மேலும் செம்மைப்படுத்தும், அழகுபடுத்தும், அலங்காரப்படுத்தும், நம்மை தனித்துவப்படுத்தும், பூரணப்படுத்தும். ஆனால் எப்போ நம்ம ஆடையை வந்து அறகுறையா நினைக்கிறோமோ, அறகுறையா அணியிறோமோ, அந்த ஆடை என்பது நம்மை அலங்கோலமாக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது. சில பேர் சொல்லலாம், ஆடை என்னங்க, அல்லாஹ் ஆடையை பார்க்க மாட்டான் அப்படின்னு. இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் வஅம்பாரிக்கும் வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும் வஅமாலிக்கும் அப்படின்ற ஹதீஸ் எல்லாம் சொல்லுவாங்க. அல்லாஹ் தஆலா உங்களுடைய உருவங்களையோ உங்களுடைய அலங்காரங்களையோ வெளிப்படையான தோற்றங்களையோ பார்க்க மாட்டான், உங்களுடைய செயல்பாடுகளை தான் பார்க்கிறான். சந்தேகம் இல்லை. ஆனால் அதே அல்லாஹ் தான் சொல்றான், ஹுது ஜீனத்தக்கும் இன்த குல்லி மஸ்ஜிதின், பள்ளிவாசலுக்கு வரும்போது நீங்கள் அலங்கரித்துக் கொள்ளுங்கள். எல்லா நிலைகளையும் அழகாக இருங்கள், நல்ல ஆடைகளை அணியுங்கள், பொருத்தமான ஆடைகளை அணியுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல்லாஹ ஜமீல் யுஹிப்புல் ஜமால். அல்லாஹ் அழகானவன், அவன் அழகையே விரும்புகிறான். நல்ல ஆடை அணிவது தவறே கிடையாது. ஆனால் அந்த ஆடை என்பது பொருத்தமா இருக்கணும், வரம்பு மீறி இருக்கக்கூடாது. இஸ்லாமிய, இன்னும் சொல்ல போனால் ஒரு நாகரீக உலகில் எந்த ஆடை அணியணுமோ அந்த ஆடை அணிஞ்சோம்னா எந்த பிரச்சனையும் இல்லை. ஆக அருமையான பெருமக்களே, குறிப்பாக இளைஞர்களே, இளைஞர்களே, பொருத்தமான ஆடைகளை அணிவோம், இறைவனுடைய பொருத்தத்தை பெறுவோம். அல்லாஹ் தௌஃபீக் செய்யட்டும். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.